உண்மை கண்டிப்பாக வெளியே வரும், இது டாமினேஷன். இந்த மாதிரி பிரியங்காவுக்காக பிக் பாஸ் பாவனி வெளியிட்ட பதிவு பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. ஆக்சுவலாக Manimegalai குக்கு வித் கோமாளி ஷோலேருந்து விலகுனதுக்கு காரணம் பிரியங்கா தான் அப்படிங்கிற மாதிரியா பிரியங்காவை குற்றம் சாட்டியிருந்த நிலையில் இப்போது பிரியங்காவுக்கு ஆதரவாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிரபலங்கள் வந்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் பிரியங்காவினுடைய தோழியாக இருக்கிற பிக் பாஸ் பாவனி வெளியிட்ட பதிவுமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரசிகர்கள் கிட்ட அதிகமான கருத்துக்களை குவிச்சிட்டு வருது. ஆக்சுவலாக மணிமேகலை பார்த்தீங்கன்னா நான் இந்த குக்கு வித் கோமாளி ஷோலேருந்து விலக போகிறேன், அதுக்கு காரணம் என்ன, அந்த நிகழ்ச்சியில் வேலை செய்ய விடாமல் தொகுப்பாளராக வந்த ஒரு போட்டியாளர் தடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியாகவும் தான் அந்த குக்கு வித் கோமாளி ஷோவில் மொதல் நாள் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவுமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து ஒரு வீடியோவனையும் தன்னுடைய யூடியூப் சேனலில் வெளியிட்டிருந்தாங்க. இது பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்துச்சு. இப்போ வரைக்குமே இது குறித்த விவாதங்கள் பார்த்தீங்கன்னா இணையத்தில் காரசாரமாக தான் போயிட்டு இருக்குது. மணிமேகலைக்கு சப்போர்ட்டிவாக அதிகமான ரசிகர்கள் பிரியங்காவை திட்டி தீர்த்துட்டு வராங்க. ஒரு சில ரசிகர்கள் அண்ட் பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா பிரியங்காவுக்குமே அவங்களுடைய ஆதரவை கொடுத்துட்டு வராங்க. ஆனால் இந்த சம்பவம் குறித்து பிரியங்கா பார்த்தீங்கன்னா இன்னமும் எந்த விளக்கமும் கொடுக்கல. சேனல் தரப்புல இருந்துமே பார்த்தீங்கன்னா இது குறித்து எந்த விளக்கமும் கொடுக்காம இருக்கிறாங்க. இது மேலும் மணிமேகலையினுடைய ரசிகர்களை இன்னமும் பேச வச்சிருக்குது. தொடர்ச்சியாக மணிமேகலைக்கு அதிக சப்போர்ட் கிடச்சிக்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் இன்னைக்கு நடிகை பாவனி பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பிரியங்காவுக்கு ஆதரவாக ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அதில் insecurity not dominance, truth will prevail அப்படிங்கிற மாதிரி ஸ்டாண்ட் வித் பிரியங்கா அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டாக்கையும் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது பாதுகாப்பு அப்படிங்கிறது டாமினேஷன் கிடையாது, உண்மை சீக்கிரமே வெளிவரும் அப்படிங்கிற மாதிரியா அந்த பதிவில் பாவனி குறிப்பிட்டிருக்கிறாங்க. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் நிறைய பேர் காதலர்களாக சுற்றிக்கிட்டு இருந்தாலும் வெளியே வந்ததுக்கு அப்புறமா அந்த காதலை மறந்து டாட்டா காமிச்சிட்டு பிரிஞ்சு போகிறத நம்ம பார்த்துருப்போம். ஆனால் பிக் பாஸ் ஷோவில் தனித்தனியாக வந்த பாவனி அண்ட் அமீர் பார்த்தீங்கன்னா பிரியங்காவால் தான் காதலிக்கவே ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆரம்பத்தில் தோழியாக இருந்த பிரியங்கா அமீர் வந்ததும் அமீர் கிட்ட நட்பாக பழகி ரெண்டு பேருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா பாலமாக இருந்து அவங்களுடைய காதலை வளர்த்து விட்டாங்க. இப்போ வரைக்குமே பாவனி அண்ட் அமீர் பார்த்தீங்கன்னா தங்களுடைய காதலை தொடர்ந்துக்கிட்டு வராங்க. அதுக்கு முக்கிய காரணமாக பிரியங்கா இருக்கிற நிலையில பிரியங்காவுக்கு சப்போர்ட்டிவாக இப்போ பாவனி தன்னுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்கிறாங்க. இது இணையத்தில் அதிகமாக விமர்சிக்கப்படுது. ஆனாலும் குக்கு வித் கோமாளி ஷோல பிரியங்காவினுடைய தம்பி அப்படிங்கிற மாதிரி பாசமழையை பொழிந்த இர்ஃபான், ராமர், அக்ஷிதா உட்பட எந்த போட்டியாளர்களுமே பார்த்தீங்க அப்படின்னா பிரியங்காவுக்கு இதுவரைக்கும் ஆதரவு தெரிவிக்கல. ஆனால் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி மூலியமாக பிரபலமான அண்ட் இப்போ கூட பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி ஷோவில் வந்துட்டு ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இருந்தாங்க பூஜா. ஸோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா பிரியங்காவுக்காக நேற்று நைட்டு வந்துட்டு ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதில் உண்மை என்ன அப்படிங்கிறது தெரியாமல் மக்கள் அடுத்தவர்களுடைய மனசை புண்படுத்தும்படியான கமெண்ட்கள்னால வார்த்தைகளை கொட்டாதீங்க. நீங்கள் அசிங்கமாகவும் அருவருக்கத்தக்க வகையில் பேசுகிற வார்த்தைகள் ஒரு தனிநபருக்கு மட்டும் இல்லாமல் அவங்களுடைய குடும்பத்தையுமே காயப்படுத்தும். இந்த மாதிரி அந்த பதிவில் பார்த்தீங்கன்னா பூஜா தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில் பிரியங்காவினுடைய விளக்கம் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க.
அண்ட் போன சனிக்கிழமையே தான் சுற்றுலா போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரியா தன்னோட இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி வச்சிருந்த பிரியங்கா அதுக்கப்புறமா சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போஸ்ட்டுமே போடாமல் இருக்கிறாங்க. ஸோ எனவே இப்போ பிரியங்காவினுடைய வீடியோவுக்காக ரசிகர்கள் வெயிட் பண்ணுறாங்க. ஸோ பிரியங்கா வாயை திறந்தா மட்டும்தான் உண்மை என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.